நம்ம போகிறது உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு நிகழ்வு அப்படின்னா இந்த உயிரினங்கள்லாம் எப்படி தோணுச்சு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லோருக்குமே தெரியும். ஆனா இதுக்கு ஒரு புதிரான விடையும் வந்து கிடைச்சது. இப்ப வாலஸ் கோடு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புதிரான ஒரு கோடு வந்து இந்த உலகத்துல வந்து இருக்குது. அந்த கோடு வேற எங்கேயும் இல்லை, ஆஸ்திரேலியாவுக்கும் நம்ம ஆசியாவுக்கும் இருக்கிற நடுவில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கோடு. இது வந்து 164 கிலோமீட்டர் கொண்ட ஒரு நீளமான ஒரு கோடு. அப்படி என்னதான் அதிர்ச்சியான மர்மம் அங்கே நடந்தது அப்படின்னா, அப்போதைக்கு ஐரோப்பியர்கள் வந்து உலக நாடுகளில் பெரிய பெரிய கண்டங்கள்லாம் கண்டுபிடிச்சாங்க, பெரிய பெரிய தீவுகள்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்படி தீவுகளை கண்டுபிடிக்கும் போது அங்குள்ள விலங்குகள் எல்லாம் புதுசு புதுசாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் சாதாரணமாக விலங்குகள் வந்து கடவுள் படைச்சது தான், இது வந்து இயற்கை தான் அப்படின்ட்டு அப்படியே கண்ணு காணாமலும் போயிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து இதை வந்து இப்படி ஒரு விலங்குகள் வந்து இங்கெல்லாம் வந்து இருக்குது, இந்த கண்டங்கள்லாம் இங்கே இருக்குது அப்படின்றத ஐரோப்பிய கண்டங்கள்ல அவங்க போய் சொல்லும் போது அங்குள்ள மக்களுக்கு இது வந்து பெரிய ஒரு ஆர்வத்தை தூண்டி இருக்கு. இப்படி ஒரு உயிரினம் இருக்கா, இப்படி ஒரு விலங்கு இருக்கா, இப்படி ஒரு தாவரம் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால ஆராய்ச்சியாளர்களுக்கு மேலும் மேலும் ஆர்வம் தூண்டுது. இப்ப ஆராய்ச்சியாளர்கள் வந்து எல்லா கண்டங்களுக்கும் போய் அவங்களுடைய ஆராய்ச்சி தொடங்குறாங்க. எப்படி தொடங்குறாங்க அப்படின்னா, எப்படி இப்படிலாம் வந்து விலங்கு வந்து இருக்கு அப்படின்றத தொடங்குறாங்க. அப்படிதான் வந்து ஒரு கட்டத்துல வந்து சார்லஸ் டார்வின் இருக்கார்ல, அவரோட நண்பர், இவர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு கப்பல் ஆராய்ச்சி பயணத்துக்கு போறாரு. அப்படி போகும்போது australia பகுதிக்கும் asia பகுதிக்கும் நடுவில் வந்து போறாரு. அங்க தீவுகளை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அங்க ஒரு மர்மத்தை ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அது என்னன்னா, australia கண்டத்தையும் australia தீவையும் பார்க்கிறாரு. அதே போல ஆசிய கண்டத்தையும் ஆசிய தீவுகளையும் பார்க்கிறாரு. இப்ப ஆசிய கண்டத்துல வந்து என்னன்னா, ஆசிய கண்ட தீவுகள்ல பல விலங்குகள் வந்து இருக்கு. அதுதான் புலி, குரங்கு, காண்டாமிருகம் அப்படின்னு பாலூட்டி விலங்கு வந்து இருக்குது. இதன் மூலயமா என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, இந்த விலங்குகள் எல்லாமே, அதாவது உயிரினங்கள் எல்லாமே ஒரு இடத்துல தோன்றி பல இடங்களுக்கு பரவி இருக்கு அப்படின்றத சொல்றாரு. அவர் ஏன் அப்படி சொல்ல வர்றாரு அப்படின்னா, இந்தோனேஷியாவில் குறைஞ்சபட்சம் 43,000 தீவுகள் கூட்டம் வந்து இருக்குது. 43,000 தீவுகள் கூட்டத்திலையும் எப்படி விலங்குகள்லாம் வந்தது, பூமியில உள்ளது போலயே ஒவ்வொரு விலங்கும் வந்து இந்த தீவுகள் வந்து இருக்குது எப்படி அப்படின்றத அவர் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் சொல்றாரு, விலங்கு ஏதோ ஒரு இடத்துல தோன்றி பல்லாயிரம் வருஷமா பரிணாமத்துல வந்து வளருது, வளர்ந்து அதுக்கு பிறகு அந்த தீவுகள்லாம் ஆதி காலத்துல வந்து ஒரே நிலவரப்பா இருந்திருக்கு, மிகப்பெரிய நாடா இருந்தது. அதுக்கு பிறகு கடல் மட்டம் ஏறி நிலநடுக்கம் ஏற்பட்டு அழிவுகள்லாம் ஏற்பட்டு அங்க கடல் வந்து உள்ற வந்து ஆகுது. அப்பதான் பல தீவு கூட்டங்களா வந்து இந்தோனேஷியா வந்து உருவாகுது. அப்போ வந்து இடையில இடையில மாட்டின விலங்குகள் எல்லாமே அங்க வந்து இருக்கிறத அவர் வந்து பாக்குறாரு. இதுதான் அவர் சொல்றாரு, ஒரு இடத்துல தோன்றிய உயிரினம் பல இடத்துல பரவி கிடக்குது அப்படின்றத அவர் சொல்றாரு. இதே காலகட்டத்தில் australia கண்டத்தையும் கண்டத்தோட பக்கத்துல இருக்க தீவுகளையும் கவனிக்கிறாரு. அங்க ஒரு வித்தியாசமான விலங்கு இருக்கு, அதுதான் கங்காரு. அதாவது வயிற்றுல பையோட வந்து விலங்கு இருக்கு. இப்பதான் அவர் வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, பல கோடி வருஷமா இந்த தீவு வந்து தனியா உலகத்தை விட்டு தனியா பிரிஞ்சிருக்குது. ஒரே உடலமைப்பு கொண்ட உயிரினங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய உடலமைப்பை மாத்திக்கொள்ளுது அப்படின்றத அவர் கண்டுபிடிக்கிறாரு. அதாவது எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இந்த பகுதி மட்டும் இருக்கு அப்படின்றத அவர் வந்து கணிக்கிறாரு, சொல்றாரு. அந்த அடிப்படையில் கோடிக்கணக்கான வருஷம் australia கண்டம், australia தீவு வந்து கடல் பகுதியால பிரிக்கப்பட்டு எந்த ஒரு தொடர்பும் இல்லாம இருக்கிறத அவர் வந்து சொல்றாரு. அப்பதான் உலகமே ஆச்சரியத்துல வந்து விழிக்குது. அவர் கண்டுபிடிச்ச இந்த ஒரு விஷயம் உலகத்துல முக்கியமா வந்து பார்க்கப்படுது. பரிணாமத்துல மிகப்பெரிய அளவு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. அதனாலதான் இந்த கோட்டுக்கு பேரு வாலஸ் கோடு அப்படின்னு பேர் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சமயத்துல வந்து டார்வின் இருக்கார்ல, ஆராய்ச்சியாளர் டார்வின், அவர் ஒரு பயணம் மேற்கொள்றாரு. அவர் கண்ட காட்சி மிகப்பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது. அவர் என்ன பாக்குறாருன்னா, தீவுகள்லயும் கண்டங்கள்லயும் உள்ள ஒவ்வொரு விலங்கும் வேறு வேறு மாதிரி வந்திருக்குது. கண்டங்கள்ல உள்ள ஒரு ஆமையும் அதே தீவுகள்ல உள்ள ஆமையும் ஒரே இனத்தை சேர்ந்த ஆமைகள் வேறு வேறு வடிவமா வந்திருக்குது. இதனாலதான் வந்து அவர் ஆச்சரியப்படுறாரு. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி விலங்குகளா இருந்தாலும் எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் தங்களை வந்து பரிணாமத்துல வந்து மாத்தி அமைச்சு வாழ்ந்தாதான் வாழ முடியும் அப்படின்ற கருத்தை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து பாக்குறாரு. அங்க ஒரு சிட்டுக்குருவி நின்று இருக்குது. அந்த சிட்டுக்குருவிக்கு வந்து அழகு வேறு மாதிரியா இருக்கு. தீவுகளில் உள்ள சிட்டுக்குருவியோட அழகு வேறு மாதிரியா இருக்கு. அதாவது அங்க உள்ள அழகு நல்லா படப்பையா வந்திருக்குது, அங்க கூர்மையா இருக்கு. ஒரே உயிரினம் எப்படி இப்படி மாறுதல் ஏற்பட்டது அப்படின்றத ஆய்வு பண்றாரு. அதாவது அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்குள்ள இடம் மண் அது எல்லாமே ரொம்ப வந்து ஸ்ட்ராங்கா வந்திருக்கும் கண்டத்தில் உள்ளது. இந்த தீவுகளில் உள்ள பகுதியில் வந்து மண்ணெல்லாம் வந்து ரொம்ப லூஸா இருக்கும். இதனால அதோடைய அழகு அதை கொத்துறது, அதோடைய அழகு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி அது வந்து மாறிடுது. இதுதான் பரிணாம வளர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பிறகுதான் எந்த ஒரு தொடர்பும் இல்லாம ஒரு தீவுக்கு எப்படி விலங்குகளாம் சென்றது அப்படின்ற ஒரு விடையே வந்து அப்பதான் கிடைச்சது. உலகம் வந்து ஒரு காலத்துல ஆதாம் ஏவாள் தான் வந்து இந்த உலகத்தை வந்து படைச்சாங்க. கடவுள் படைக்கப்பட்டதுதான் இந்த உலகம். நம்மெல்லாம் வந்து கடவுளுடைய பிள்ளைகள் அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படிதான் வந்து உலகம் முழுவதும் பேசப்பட்டு வருது. பல மத போதகத்திலிருந்து பல விஷயமா வந்து பண்ணப்பட்டு வந்தது. இந்த நேரத்தில் தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து வைக்கிறாரு ஒரு தாடிக்காரர். அதாவது உலகமே ஒரு பரிணாம வளர்ச்சி தான். அதாவது உலகம் முழுவதும் உள்ள உயிரினம் வந்து ஒரு உயிரிலிருந்து தோன்றினது. அதாவது ஒரு இடத்துல இருந்து ஒரு உயிரிலிருந்து தோன்றி பல வடிவங்களா எடுத்து அந்த கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி மாறினது தான் இந்த உயிரினங்கள் எல்லாமே அப்படின்னு அவர் சொல்றாரு. இதை பார்த்து உலகமே மிரண்டு போறாங்க. ஏன்னா அவர் சொன்னது சாதாரண விஷயம் கிடையாது. உலகத்துல இதுவரையிலும் வந்து கடவுள் தான் வந்து எல்லாமே செஞ்சது, கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சது அப்படின்னு சொன்னதை எந்த ஒரு மக்களாலையும் ஏத்துக்கவே முடியல. சரி, அப்படி என்னதான் நடந்தது அப்படின்னு பார்ப்போம். அதாவது சார்லஸ் டார்வின் அப்படின்றது பிரிட்டன்ல 1800ஆம் ஆண்டுகளில் பிறக்கிறாரு. அவங்க அப்பா ஒரு மருத்துவராக இருக்காரு. அவங்க தாத்தா இயற்கை விஞ்ஞானியா இருந்திருக்காரு. இப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவர் சாதாரணமாகவே அவருக்கு வந்து அறிவியலில் வந்து அதிக ஆர்வம் வந்து இருக்குது. அவங்க தாத்தா செய்யற தொழிலில் அவருக்கு அதிக ஆர்வம் வரத்தால அவர் வந்து செய்றாரு. இந்த காலகட்டத்தில் தான் என்ன பண்றாங்கன்னா, அவர் வந்து படிக்க வைக்கிறாரு. அவங்க அப்பாவுக்கு டார்வின் வந்து டாக்டரா படிக்க வச்சாதான் வந்து மிகப்பெரிய மதிப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து டாக்டரா படிக்கிறதுக்கு பூத்துறாரு. ஆனா டார்வினுக்கு அறிவியல் மேலேயே ஒரு ஆர்வம் வந்து வருது. கல்லூரியில் சேர்க்கிறாங்க. மருத்துவம் தான் நீ படிக்கணும் அப்படின்னு மருத்துவத்துக்கு அவங்க அப்பா சேர்த்துறாரு. படிச்சுட்டு இருக்க அந்த கல்லூரியிலேயே மருத்துவத்தை விட்டுட்டு அறிவியல்ல வந்து ஆராய்ச்சி பண்ண தொடங்குறாரு. அதிலிருந்தே படிப்படியா பண்ணும்போது அவர் ஒரு கட்டத்தில் ஒதுக்கிட்டு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வந்து ஆராய்ச்சியாளராக சேர்றாரு. இந்த நேரத்தில் தான் அவருடைய அதிகமான அறிவை கண்டு அந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகமே வந்து ஃபுல்லா சப்போர்ட் பண்ணுது. இவர் அளவுக்கு மிஞ்சி வந்து ஒரு ஆராய்ச்சியாளர் மாதிரியே வந்து ஆய்வு பண்ண நேரம் ஒதுக்குது. அவங்களும் சப்போர்ட் பண்றாங்க. இந்த நேரத்தில் இவருடைய திறமை ஒருபடி மேலே போயிட்டு அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து 1931ஆம் வருஷம் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் வந்து இந்த ஆராய்ச்சிக்காக இவரை வந்து கடல் பயணம் மேற்கொள்றதுக்கு அவங்களே ஃபுல்லாக செலவு பண்ணி இவர் வந்து அனுப்புகிறாங்க. அதாவது பல உயிரினங்களை வந்து இவர் பார்த்து அதை அறிவியல் பூர்வமாக ஏதாவது வந்து சொல்லுவார் அப்படின்னு அவங்களே வந்து அனுப்புகிறாங்க. இந்த நேரத்தில் இவர் வந்து பயணம் மேற்கொள்றாரு. ஆனால் இவர் பயணம் மேற்கொள்றது 3000 கிலோமீட்டர் கிட்டத்தட்ட பயணம் மேற்கொள்றாரு. 4 கண்டங்களுக்கு மேலே இவர் வந்து பயணம் மேற்கொள்றாரு. பல உயிரினங்களையும் வந்து வித்தியாசமான அனுபவத்தையும் வந்து அவர் வந்து தொடுக்கிறாரு. 1000 உயிரினத்துக்கு மேலே புதுசாக கண்டுபிடிக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து அவரே பல ஆச்சரியமும் அடைகிறாரு. ஒரே இடத்தை சேர்ந்த பல உயிரினம் வேற வேற வடிவத்தில் இருக்கிறத பார்க்குறாரு. 1838ஆம் வருஷம் வந்து திரும்பி வந்து வராரு. இப்பதான் அவர் கண்டுபிடிச்ச பல உயிரினங்களை பத்தி ஐரோப்பிய மக்களிடம் சொல்றாரு. இது எல்லாமே ஒட்டுமொத்தமா அங்க உள்ள ஐரோப்பியர்களுக்கு ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்துது. இப்படியெல்லாம் உலக நாடுகள்ல கண்டங்கள் இருக்கா, இது மாதிரி உயிரினங்கள் இருக்கா அப்படின்னு பிரமிச்சு போறாங்க. மேலும் இது ஆராய்ச்சி செஞ்சு ஒரு புத்தகமாக எழுத திட்டமிடுறாரு. அவருடைய புத்தகத்தை வந்து எழுதுறாரு. ஆனால் இந்த நேரத்தில் தான் அவருக்கு வந்து கல்யாணம் நடக்குது. ஆனால் கல்யாணம் நடந்த பிறகு அவருடைய மனைவிக்கு 10 குழந்தை பிறக்குது. ஆனால் இவருக்கு வந்து கடவுளே இல்லை, உலகமே ஒரு இயற்கை, எல்லாமே பரிணாமத்தில் தான் நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இவர் சொல்றாரு. இதனால இவருடைய மனைவி இவர் வந்து வெறுக்கிறாங்க. இவர் வந்து இவரோட கொள்கையை வந்து விடாம இவர் வந்து சொல்லிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் இவர் வந்து என்னதான் இப்படி சொன்னாலும் இவர் வந்து கடவுள் வந்து வெறுத்ததே கிடையாது. இல்லைன்றதுக்காக இவருடைய மனைவி வந்து இவங்க வந்து வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. 2 குழந்தைங்க வந்து இறக்குது. அதனால இவங்களுடைய மனைவி வந்து இவரை ரொம்பவே வந்து வெறுத்துட்டு அவங்க வந்து போறாங்க. மேலும் 2 குழந்தைங்க வந்து இறக்குது. ஒரு கட்டத்தில் டார்வின் மன உளைச்சல வந்து இருந்துறாரு. இப்போ அவருடைய ஏற்கனவே வந்து கண்டுபிடிச்சாரு பார்த்தீங்களா, அதை பற்றி எல்லாமே ஃபுல்லாக வந்து எழுத ஆரம்பிக்கிறாரு. எழுத ஆரம்பிச்சு உடனே எல்லாத்தையும் வந்து வெளியிடவே இல்லை, அமைதியாக வந்து இருக்கிறாரு. ஏன்னா அவருடைய குழந்தைகள், அவருடைய குடும்ப சூழ்நிலை, அவர் வந்து அமைதியாக வீட்டிலே வந்து இருந்துறாரு. ஒரு இடத்துல அவர் எழுதின புத்தகம் வந்து எங்கேயும் பெருசாக வந்து வெளியில்லை. இப்போ அவருடைய மனைவிக்கு வந்து என்ன வந்து அனுப்புறாருன்னா, இந்த நூலை உனக்கு தெரிஞ்ச நூலகத்துக்கும் உனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் கொடு அப்படின்னு அவர் வந்து இவருடைய நூலோடைய குறிப்பை வந்து அனுப்புறாரு. இதை பார்த்து அந்த நூலகமே மிரண்டு போச்சான். ஏன்னா அந்த புத்தகத்தில் அவ்வளோ ஆழமான பதிவுகள் எல்லாமே வந்து இருந்திருக்கு. இதை கேட்டு உலகமே ஒரு நிமிஷம் வந்து நடுங்கி போனாங்க. அப்பதான் வந்து அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இதை பல பதிப்புகளை வந்து எடுத்து அமெரிக்கா முழுவதும் உள்ள நூலகத்தில் வெளியிட ஆரம்பிக்கிறாங்க. உலகமே இதை வந்து திரும்பி பார்க்குறாங்க. அதுக்கு பிறகு மேலே ஒரு 2 புத்தகம் வந்து எழுதுறாரு. இதுவும் பயங்கரமாக பாப்புலர் ஆகுது. மூணாவதா ஒரு புத்தகம் வந்து எழுதுறாரு. 1851ஆம் வருஷம் அனைத்து ஆய்வையும் வந்து ஒருநிலைப்படுத்தி ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறாங்க. அது என்ன, தக்கன பிழைத்துக் கொள்ளும் அப்படின்னு ஒரு கருத்துன்னு சொல்றாரு. அந்த கருத்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. அதாவது பூமியோட பரிணாம வளர்ச்சியில தன்னைத்தானே தயாரித்து கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கொள்கிற உயிரினம் தான் இந்த பூமியில வாழும் அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. அதுவும் கடவுள் படைக்கவே இல்லை உயிரினங்களை, நம்ம எல்லாமே ஒரு மூதாதையிடம் வந்து வந்திருக்கோம். ஒரு உயிரிடமிருந்து வந்து பல உயிர்களாக பிரிஞ்சு நம்ம எல்லாமே அந்தந்த இடங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்தந்த சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாமே மாறி இருக்கோம். அதாவது விலங்குனா விலங்கு, அதாவது குரங்குனா குரங்கு, பல விலங்கா மாறி அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடக்கும்போது ஒரு சில நிலங்களுக்கு குரங்காவும், ஒரு சில நிலங்களுக்கு பாம்பாவும், ஒரு சில நிலங்களுக்கு வேறொரு உயிரினமாகவும் பரிணாமம் வந்து அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி பரிணாமம் மாற்றம் அடைஞ்சு இப்படிதான் மனிதனும் வந்து உருவானான், இப்படிதான் வந்தான்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. விலங்கினங்கள் எல்லாமே, அதாவது மனிதனையும் சேர்த்து ஒரு பொது மூதாதையிடமிருந்து தோன்றி காலப்போக்கில் வெவ்வேறு வாழிடங்களுக்கு செல்லும் போது சூழலுக்கேற்ப மாறி இருக்கு அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இது மிகப்பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்துது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஏற்கனவே இருந்த அறிஞர்கள், அறிவியர்கள், இந்த கலீலியோ இவங்களுக்கு ஏற்பட்ட இந்த கொடூரமான நிகழ்வுலாம் இவருக்கு வந்து ஏற்படல. இறையியல் பற்றி படித்தவராக இருந்தார். இதனால இவரே சொல்லும்போது அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிற தன்மையை கூட தான் வந்து இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே அப்போதைக்கு உள்ள ஜனநாயகத்தன்மை முக்கியமாக ஒரு இடம் பிடிச்சிருந்தது. இதனாலேயே என்ன பண்றாங்கன்னா டார்வினுக்கு ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பே தெரியல. முக்கியமாக இவருடைய மனைவி வந்து தேவாலயத்துக்கு போகும்போதும் பிரார்த்தனை பண்ண விட்டுட்டு வெளியில இவர் காத்திருப்பாராம். அந்த அளவுக்கு இவரு நம்பிக்கை இல்லைனாலும் இறைவன் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது. அதனாலேயே இவருக்கு பெரிய எதிர்ப்பு ஒன்றும் தெரியல. இருந்தாலும் ஒரு பரிணாம வளர்ச்சி வந்து ஒரு உயிரினத்திலிருந்து தோன்றியது தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினம்ன்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னதன் மூலயமா பரிணாம வளர்ச்சி மூலயமா தான் இந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் வந்து சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்து கொண்டு மாற்றி அமைச்சுக்கிட்டு வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த பூமியில வந்து வாழ முடியும். அப்படி இல்லை அப்படின்னா வந்து எந்த ஒரு உயிரினமும் வந்து வாழாம டைனோசர் இல்லை அதற்கு முன்பு வாழ்ந்த டைட்டனோவோ ஸ்னேக், அதுக்கு முன்பு அந்த பல உயிரினங்கள் எல்லாமே இறந்தது மடிஞ்சது எல்லாமே அந்த சூழலுக்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்ளாததான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாரு இவர். அதனால தான் இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் 200 வருஷம் கழிச்சும் இன்னைக்கு நம்ம வந்து நம்முடைய மனதில் வந்து நின்றுருக்காரு டார்வின். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.